Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் S R H in final தெரிஞ்சிருக்கும். முப்பத்தாறு ரன்ல ஜெயிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ரிவ்யூ நேற்று நைட்டே போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துருங்க. போத் டீம், எந்த ரெண்டு டீமும் ஜாஸ்தி பணம் இன்வெஸ்ட் பண்ணாங்களோ, இருபது கோடி ஆன் பேட் கமின்ஸ், இருபத்தஞ்சு கோடி ஆன் மிச்சல் ஸ்டார்க், அந்த ரெண்டு டீம் தான் ஃபைனல் வந்திருக்கு. This shows that auction டேபிளில் பிளானிங் ரொம்ப ரொம்ப முக்கியம், யாரை நீங்கள் எடுக்கிறீங்கன்னு. And both deserving team. One and two வந்தவங்க தான் இப்போ ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. அண்ட் அஸ்வின் சேப்பாக் பிச்சை ரீட் பண்ணியிருந்துருக்கணும். அவருக்கு ஈஸி இதெல்லாம் ரீட் பண்ணுறதுக்கு. இங்கேயே பிறந்து விளாண்ட விளாண்டவர். ஜீரோ ஃபார் ஃபார்ட்டி த்ரீ, விக்கெட்டும் கிடைக்கல. அண்ட் ஜீரோவில் வேறு அவுட் ஆகிட்டாரு. அதுவும் ஸ்பின்னர்கிட்ட, ஷபாஸ் அஹ்மத் ஸ்பின்னர்கிட்ட, spinner getting to out spinner. இவர் ஆறு செஞ்சுரிலாம் இருக்குது வேறு ஒரு டெஸ்ட் மேட்ச்சில். எனவே இன்னொரு முக்கியமான விஷயம், இவர் எதுக்கு எட்டு பேர் பவலுக்கு மேலே அமிச்சாங்கன்னு தெரியல. இவர் சேசிங் ஒன் செவன்ட்டி ஃபைவ், கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு டைம் கிடச்சிருக்கும். ரோவ்மன் பவல் எட்டு மேலே அவங்க வரத்துக்குள்ள ரொம்ப லேட்டாக வேறு ஆயிடுச்சா. அவங்க மேலே அமிச்சாலே இவர் நெகட்டிவ், இவர் ஆன் பேக் ஃபுட்டுன்னு தெரியுது. அவங்க பாருங்க, எஸ்ஆர்ஹெச் விளையாடும் போதும் அவங்க யாரும் பிஞ்ச் ஹிட்டர்லாம் மேலே அனுப்பல. They sent actual batting order தான். கிளாசன் சென்சிபிளாக எப்படி ஃபிஃப்டி விளையாண்ட அடிச்சார் பாருங்க. ஹெட், டிராவிஸ் ஹெட் டமால் டிமில் அடிக்கிறவர் சென்சிபிளாக ரனபால் தேர்ட்டி ஃபைவ், ஒன் செவன்ட்டி போதும். பிச்சை பார்த்தோன்னே இரநூறு அடிக்க போய் ஒன் டுவெண்ட்டி ஆல் அவுட் ஆகிட வேண்டான்ட்டுன்னு. இரநூறு எழுபது அடிச்சாங்களே, முந்நூறு அடிச்சாங்களே சொல்லுவீங்க. அது எல்லாமே ஹைதராபாத் பிச்சில் அடிச்சது. ஐபிஎல் இது எத்தனை கிரவுண்டில் ஐபி பேட்டிங் பேரடைஸ்னால் அது ஹைதராபாத் மட்டும்தான். வெளில போனாலும் அவங்க அவ்வளோ ஸ்கோர் பண்ணவே இல்லை. அதுதான் ஷ்ரூட் கேப்டன்சிங்கிறது. கேப்டன் எந்த அளவுக்கு அதை ரீட் பண்ணுறாரு ஒரு பிளேயரை, ஆப்போசிட் டீமை அண்ட் பிச்சை, அவுட் ஃபீல்டை. These are very very important. நேற்று எல்லாருக்குமே தெரியும், ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப் தான் எஸ்ஆர்ஹெச்னு. கூடவே போலிங்கும் பெர்ஃபார்ம் ரியலி வெல், ஸ்பெஷலி நடராஜன். லாஸ்ட் அஞ்சு ஓவர் எழுபத்தஞ்சு ரன் வேணுங்க. அதில் பதினெட்டாவது ஓவர் இருபதாவது போகிறாரு மனுஷன். பதினெட்டாவது ஓவரில் ஒரு ரன், இருபதாவது ஓவரில் அஞ்சு ரன்னு அண்ட் டூ, மொத்தம் three overs thirteen for one இந்த ஹை ப்ரொஃபைல் மேட்ச்சில், நாக் அவுட்டில். இவரும் இங்கேயே பிறந்து விளாண்டு இங்கே விளையாண்டவர் தான். And that very very crucial. Our Rovman Powell our out பண்ணார் பார்த்தீங்களா? அவர் வந்து அடிச்சு அடிக்க கூட வாய்ப்பு இருந்திருக்கும். Rovman Powell outside off stump short pitch போட்டார். அஞ்சாவது ஸ்டம்ப் புல் பண்ண போனார், டீப்ல catch. Scoring one seventy five and J winning by thirty six runs is remarkable. Bowler bowler did fantastic job. Bowlers எப்போ சொல்கிறா, bowlers win you tournament. தான் காமிச்சிட்டாங்களா, one thirty nine for seven. ரொம்ப பிரமாதம் பண்ணாங்க. போன வருஷம் கடைசியில் இருந்த டீம் ஹைதராபாத் இப்போ ஃபைனல் கொண்டு வந்துட்டாருன்னா பேட் கமின்ஸ். முதல்ல சொன்ன டோர்னமெண்ட் முன்னாடியே மார்க்ரம நவுத்திட்டு பேட்டை தான் போடுவாங்கன்னு. ஏன்னா வேர்ல்ட் கப் எப்படி ஜெயிக்கணும்னு அவருக்கு தெரியும். T twenty World Cup, sorry, one day test World Cup அவர் தான் ஜெயிச்சார், டெஸ்ட் வேர்ல்ட் கப் அவர் தான் ஜெயிச்சார். ஆனால் அவங்க பண்ணி பார்த்து பாருங்களேன், இப்போ டி டுவெண்ட்டி விளையாட போகிறாங்களா அமெரிக்காவில், அதில் அவர் இல்லை கேப்டன் மிச்சல் மார்ஷ். சரி, இது அவங்க பிரச்சனை, நம்ம அங்கே வருவோம். அண்ட் நான் போ என் ரொம்ப ஷ்ரூட் கேப்டன்சி எங்கே தெரிஞ்சு, நான் பிச்சில் டேர்ன் ஆகும் தெரிஞ்சோன்னா ஆறாவது சேஞ்சில் அபிஷேக் சர்மா கொண்டு வராருங்க. இதுக்கு முன்னாடி இந்த மூணு நாலு ஓவர் தான் போட்டிருக்காரு அந்த பையன் இந்த டோர்னமெண்ட்லேயே. Two for twenty four in four overs. And Ash அவர் கூட ஷபாஸ் அஹ்மத் அது இம்பாக்ட் பிளேயராக கொண்டு வந்தார் பார்த்தீங்களா? இதுதான் சொல்கிறேன், ஷ்ரூட் கேப்டன்சி எந்த இடத்துல யார் வேணும். இல்லைன்னா அவங்க மைக் மார்க்கண்டே தான் போலிங் போடுறதா வச்சிருந்துருப்பாங்க மைண்டில்.
அண்ட் ஷபாஸ் அஹ்மத் வந்து நமக்கு பேட்டிங்க்கு யூஸ் ஆகும், ஸோ let him go. இல்லைன்னா வாஷிங்டன் சுந்தர யூஸ் பண்ணலாம் நினைக்கும் போது அவர் கணிச்சிட்டார், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் தான் ஒர்க் ஆகும்னு. இது என் ப்ரிவியூ எடுத்து பாருங்க. நான் சொன்ன கேஷவ் மகாராஜ் விளையாட வைங்க, லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் விளையாட வைங்க ராஜஸ்தான் ராயல், அவர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். அண்ட் அவங்க கேட்கவே இல்லை. விக்கெட் எடுத்ததெல்லாம் யார் பாருங்க, ஷபாஸ் அஹ்மத் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், இவரு left arm spinner Abhishek Sharma, right arm leg spinner and right arm off spinner Ashwin and Chahal ரெண்டு பேருமே. அதனால தான் டிஃப்ரென்ஸ். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜீரோ விக்கெட் எழுபத்தி ஏழு ரன் எட்டு ஓவரில். ஷபாஸ் and Abhishek left arm spinner அஞ்சு விக்கெட் ஃபார் நாற்பத்தி ஏழு. நீங்கள் சொன்னீங்களே இவங்க தான் ஃபேவரட் சொன்ன பிச்சை பார்த்து நீங்கள் இந்த மாதிரி தவறுகள் பேட்டிங் ஆர்டரில் மிஸ் பண்ணுறது. அண்ட் மோர் ஓவர் அஸ்வினுக்கு ஃபர்ஸ்ட் ஓவர் கொடுத்துருக்கவே கூடாது. ஏன்னா நான் பிச்சை பார்க்கல, பிச்சை தட்டி மேத்யூ ஹைடன் சொல்கிறப்ப டொக்கு டொக்குங்குது. It's going help fast bowlers. Hard hard பிச்சுன்னும் போது டிராவிஸ் ஹெட் அவுட் பண்ணுன்னு அஸ்வினை கொண்டு வந்துடக்கூடாது. அவர் ஸ்டார்டிங்கில் அவர் அடி விழுந்தோன்னா கண்டினியூஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மிடில் வந்திருந்தா மேபி கூட you know get them out get them out யார் கிளாஸனை வண்டி அவுட் பண்ணியிருந்தா போதும். சாஹல் போலிங் போட வர்றதுக்குள்ளே கிளாசன் செட் ஆயிட்டார், அவ்வளோதான். அப்புறம் ஷபாஸோட இம்பாக்ட் பிளேயர் மூணு ஷபாஸ் என்னங்க three for twenty three in this high profile மேட்ச்சில். Hats off to them spinners, bowlers win tournament. Left ஆர்ம்னாலே vulnerable வந்து சொல்லிட்டு இருக்கேன். லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் ஆகட்டும், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஆகட்டும். Ashwin and Chahal seventy seven runs no wicket. Shahbaz and Abhishek Sharma forty seven runs five wicket. These made the huge. இவ்வளோக்கு லாஸ்ட் மேட்ச் ஆர்சிபிக்கு எதிராக இதே அஸ்வின் அண்ட் போல்ட் ரெண்டு பேரும் தான் விக்கெட்ஸ் எடுத்தது. ஆனால் இந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு நேற்று எட்டு ஓவர் எண்பத்தெட்டு ரன் கொடுத்துட்டாங்க பாருங்க. பதினோரு ஆவரேஜ் மெயின் டிஃப்ரென்ஸ் அது வேறு இருக்காங்க டிஃப்ரென்ஸ். லீவ் சால் ஒரு பக்கம் வச்சிருங்க. ஏன்னா அவங்க எக்கனாமிக்கலாக போகணும். அவருக்கு நாற்பத்தி மூணு அடி விழுந்தது ட்ரெண்ட் போல்ட்டுக்கு மூணு விக்கெட் எடுத்தாலும். What was use அது? However strong you are on paper, பேப்பரில் பார்த்தா சால் அஸ்வின் நானே சொல்லியிருக்கேன். But on the particular day how you deliver it matters. You're out of the tournament Rajasthan Royal. Sanju fail. நான் சொன்ன ப்ரிவியூல Sanju stay until the end. Buttler வேற இல்லை. You are the only one player. Last ஓவரில் அஞ்சு ஓவரில் எழுபது வேணாலும் இவரால் அடிக்க முடியும். அது கூட நேற்று ஒரு நேர் போட்டிருந்தேன். ஆமாம் சார், எனக்கு ஞாபகம் இருக்கு, மும்பைக்கு எதிர செஞ்சுரி அடிச்சார் இதே மாதிரி தான் வெங்கடேஷ் அடி பத்து வருஷம் முன்னாடி கதையெல்லாம் சொல்றாரு, ஞாபகம் இருப்பாருங்க பீப்புளுக்கு. லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் இவர் தான் நல்லா விளையாடுவார் சொன்னார் Sanju Samson, hundred and seventy three strike ரேட்டுன்னு. Our left arm fast bowler வரத்துக்குள்ளே out ஆகிட்டு போயிட்டாரு. நடராஜன் ஜெயதேவ் உனட்கட் வரத்துக்குள்ளே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அவுட் ஆகிட்டு போனீங்கன்னா விளையாடுங்க, ஸ்டடி லுக் த பால். ஒரு பத்து பதினஞ்சு பால் விளையாடுங்களேன். பத்து ரன்ல அவுட் ஆகிட்டா ஜஸ்வால் அவரும் ஸ்கோர் பண்ணார். பட் நான் nothing match forty two game எடுத்துகிட்டு போக முடியல. டிராவிஸ் ஹெட் பாருங்க, அன்யூஷுவலாக பேட்டிங் பண்ணாங்க. டிராவிஸ் ஹெட் அண்ட் ஹென்ரி கிளாசன் பிச்சை பார்த்து பேட் கமின்ஸ் சொல்லியிருக்காரு, ரொம்ப நீ சர்க்கஸ் பண்ணுற இரநூத்தம்பதுலாம் முடியாது, நீ ஒன் செவன்ட்டி ஃபைவ் போதும்னு. அந்த அப்ரோச் இங்கே எங்கே போச்சு? ஹெட்மேர் அண்ட் பவலை மேலே அமைச்சிருந்தா அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் செட் ஆயிருக்கும். போன மேட்ச்லேயே பவல் ட்ரைவ் பண்ணி ரெண்டு ஃபோர் அடிச்சார் டுவெண்ட்டி ஓவரில், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அண்ட் பால் டேர்ன் ஆகுதா கொண்டு வா அபிஷேக் சர்மா. பார்ட் டைம் பவுலர்கிட்ட ரெண்டு பேரும் அவுட் ஆகுறாங்கன்னா unacceptable. Don't blame dew here. Dew இல்லை, டியூ வரலன்னா டியூ வச்சு விளையாடுறீங்க. கெட்டிங் அவுட் டு ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னருக்கு எதிராக அவுட் ஆகுறீங்க. அது ரெகுலராக போலிங் போகிறவங்களே கிடையாது. Shahbaz most of the match விளையாடல. அபிஷேக் மூணு ஓவர் தான் இதுக்கு முன்னாடி போயிட்டு இருக்காரு. நடராஜனோட பவுலிங் வாஸ் ஃபென்டாஸ்டிக். இன்னும் ஸ்டம்ப் டு ஸ்டம்ப் போறாரு அவர், யாருக்கும் ட்ரை பண்ணல. Stump to stump lateral movement இருந்தது. ஓல்டு பால், பால் கொஞ்சம் பழசாயிடுச்சு. பதினெட்டாவது ஓவர் வரும்போது ஷைன் பால் இருக்காது. அதை அழகாக இது பண்ணி அவர் ஷார்ட் பிச் போட்டு பவல் அவுட் பண்ணார் பாருங்க, பிரமாதம். ராஜஸ்தான் ராயல் சேஸ் பண்ணும்போது லெத்தாஜிக்கல் அப்ரோச்சா என்னன்னு எனக்கு தெரியல. சிக்ஸ்டி செவன் ஃபார் டூலேருந்து நைன்டி டூ ஃபார் சிக்ஸ், நாலு விக்கெட் போச்சு இருபத்தஞ்சு ரனில். அந்த நாலு விக்கெட் ஷபாஸும் இவங்க எடுத்தது மிடில் ஆர்டரில். அண்ட் ஹைதராபாத்தில் தான் இரநூத்தம்பது முடியும், இங்கே இவ்வளோ தான் முடியும்னு அவங்களுக்கும் தெரியும் ஆப்போனன்ட் எஸ்ஆர்ஹெச்சுக்கு. பார்ப்போம். அண்ட் கேஷவ மகாராஜா விளையாட வைக்காத ஒரு பெரிய தப்பு. Maybe you'd made some difference, but இந்த அளவுக்கு அடி வாங்குவாங்க நான் எதிர்பார்க்கல. Ashwin and Chahal right arm leg score. And man of the மேட்ச்சில் பாருங்க, நான் சொல்கிறேன்ல அப்பப்போ போலர்ஸ் வின் you டோர்னமெண்ட்டுன்னு. நேற்று ஷபாஸ் அஹமது போலர், முந்தா நேற்று அஸ்வின் போலர், அதுக்கு முந்தைய கேகேஆர் எஸ்ஆர்ஹெச்சில் மிச்சல் ஸ்டார்க், எல்லாமே போலர் தான். Bowler only will win win you tournaments. Batsman can win you matches here and there, but this is defeat. இவ்வளோக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கு கேகேஆர்ட்டு தோத்துட்டு வர வந்திருக்காங்க. டிஃபீட் சொல்லலாம், நமக்கு டைமிங் இல்லை, ப்ரிப்பரேஷனுக்கு அதுக்கு இதுக்கு இல்லைன்னு. What to two, அஸ்வினே சொன்னார், நாங்களாம் ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டர், எங்கள் பொழைப்பே அதுதானேன்னு சொன்னார் நேற்று. அதனால் ஏர்போர்ட்லேருந்து வந்தப்போ ஸோ they should perform. அந்த pitch reading was very very bad. ஆர்சிபிக்கு எதிராக எட்டு ஓவர் முப்பத்தஞ்சு ரன்னு மூணு விக்கெட் எடுத்தாங்க அஸ்வின் அண்ட் ட்ரெண்ட் போல்ட்டு. நேற்று எட்டு ஓவர் எழுபத்தி ஏழு எண்பத்தெட்டு ரன், ஐம்பத்தஞ்சு ரன் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். அங்கேயே வேறு போச்சு, சாலை கொஞ்சம் ஓரமாக வச்சுருந்தாலும். அண்ட் ஜடேஜா லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னில் இவ்வளோ விக்கெட் எடுத்திருக்கு. அது பார்த்துமா அவங்களுக்கு தெரியல, ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருக்கட்டும் நடுவில்ன்ட்டுன்னு. ராஜஸ்தான் ராயலுக்கு சொல்கிறேன், மேபி அவர் அவுட் பண்ணியிருந்திருக்கலாம். இந்த theory of left arm spinner to left arm spinner போடக்கூடாதுங்கிறதெல்லாம் நேற்று உடச்சு காமிச்சார் பாருங்க Pat Cummins. Bowler is a bowler. நேற்று ஜஷ்வாலும் லெஃப்ட் ஹேண்டர் தான், எட்டு பேரும் லெஃப்ட் ஹேண்டர் தான் போடல. ஷபாஸ் அஹமதும் இவரும் left arm spinner to left arm spinner. இவர் ஆஃப் ஸ்பின்னர் லெஃப்ட்டுக்கு போடுவார், இவர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் அவருக்கு போடுவார், இவருக்கு போடுவார். Doesn't work like that. Instinct decision, captaincy matters. நான் நேற்று கூட போட்டேன், முஸ்தபிசுரை எப்படி யூஸ் பண்ணாங்க தோனி, ருத்ராஜ் தானே கேப்டன் கேப்டன் பட் எல்லா பாலும் அவர் டிஸ்கஸ் பண்ணி தானே பண்ணார். நேற்று பாருங்க, எண்பத்தஞ்சு ரன் ரெண்டு மேட்ச்ல அடிச்சிட்டாங்க அவரை யூஎஸ்ஏக்காரங்க. இங்கே பேட் கமின்ஸ் எப்படி அழகாக நடராஜனை ஒரு டிஃப்ரெண்ட் போலராக மாற்றிட்டார் பாருங்க. இது வரைக்கும் வேவர்டாக இருந்தவர் இந்த நடராஜன் லாஸ்ட் பதினெட்டாவது ஓவர் இருபதாவது ஓவரில் நாலு ரன் கொடுக்குறாரு. அவர் வேர்ல்ட் கப் டீமில் இல்லை. ஸ்ட்ரேஞ்ச். ஹர்ஷதீப் சிங் கொண்டு போயிருக்காங்க. நடராஜன் இருந்திருக்கும் நான் முதல்ல சொல்லிட்டு இருந்தேன். ஸோ ஒன் மோர் பர்ஃபார்மன்ஸ், அந்த ஃபார்மேட் தானே விளையாட போகிறாங்க T twenty World Cup. Anyway, well played S R H and you deserve the win. And ரெண்டு கேப்டனுமே இப்போ, sorry, Pat Cummins versus Shreyas Iyer. Shreyas ஐயரும் impact player ஒரு வாட்டி பாருங்க, மனிஷ் பாண்டே யூஸ் பண்ணார். ஸ்கோரே இல்லாமல் நான் பவுலரை வச்சு என்ன பண்ண போறேன் பின்னாடின்ட்டு போஸ்ட் மேட்சில் சொன்னார். எப்படி உனக்கு ஐடியா வந்தது ஹர்ஷ போகல கேட்டப்போ, மனிஷ் பாண்டே அமிச்சார் திடீர்னு போய் பார்ட்னர்ஷிப் கொடுன்னு. மனிஷ் பாண்டே போய் வெங்கடேஷ் ஐயர் கூட நின்று பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ஃபார்ட்டி ஒன் அடிச்சார், ஜெயிச்சு போயிட்டாங்க மேட்சை. This is what you call instinct decision, captaincy matters. And coach Daniel Vettori is a very very shrewd coach. Left arm spinner அவ்வளோ பாருங்க, அவர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இறக்கி விட்டாரு. இங்கே சங்கக்கார மோர் ஆஸ் அ பேட்ஸ்மேனாக தான் யோசிப்பாங்க, ஏன்னா அவர் coach as a batsman, Vettori as a bowler. So நேற்றே நான் சொன்னேன், ராஜஸ்தான் bowling versus S R H பேட்டிங்னு, S R H batting and top of that அவங்க bowling help பண்ணுச்சு. எனவே இதே நாங்கள் போச்சு. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பேசுறாருன்னு நான் அடுத்து எடுத்து வரேன். சஞ்சு சாம்சன் பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.